Friends, this is Ahmed. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்ட் எங்கே நிற்கிறோம்னா உளுந்தூர்பேட்டையில் நிற்கிறோம். உளுந்தூர்பேட்டையில் இது ஒரு ரெஸ்டாரண்ட்டு. இப்போ இங்கேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது உளுந்தூர்பேட்டையிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லவத்திக்குடின்னு ஒரு இடத்துல ஒரு 62 சென்ட் மெயின் ரோட்டில் இடம் விற்பனைக்கு வருது. ரோடு ஃபேஸ் வந்து 100 அடி இருக்கும். உள்கோடு வந்து 270 அடி இருக்கும். ரொம்ப அழகான ஏரியா இது. டுவர்ட்ஸ் திருச்சி வர வழி, சென்னை டு திருச்சி வர வழி. இப்போ அந்த இடத்த பார்க்குறதுக்காக போகிறோம். இது ஒரு ஹாஸ்பிட்டல். இதுக்கெல்லாம் பக்கத்தில் தான் இருக்குது. ரோடு ரொம்ப ஜெனுவனாக இருக்கும். இது 4 வழிச்சாலை. இது ஒரு பஸ் ஸ்டாப்பு. இந்த பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. பக்கத்துலேயே ஊர்கள் இருக்குது. இது ஒரு ஊர். இந்த சிக்னல்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்குது இடம். கிட்டத்தட்ட நெருங்கிட்டோம். ஸ்பாட் கிட்டத்தட்ட வந்துட்டோம் நம்ம. ரோடு பேஸ் வந்து 100 அடி இருக்கும். 270 அடி உள்கோட்டு இருக்கும். இது 3 பார்ட்டிட்ட இருக்குது. இது வந்து பண தேவைக்காக ஆக்சுவலாக இந்த இடத்துல வந்து அதிகமான விலைக்கு விற்பனை ஆகிட்டு இருக்கு. இங்கேருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் அன்னை தமிழ் நகர்னு லேஅவுட்டு போட்டு அது ஒரு 100-120 ஏக்கருக்கு பிளாட்டு போட்டு அது சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பார்ட்டிட்டு நம்ம ரேட் வந்து கம்மியாக வாங்கிடலாம். ஏன்னா பண தேவையில் இருக்காங்க, எமர்ஜென்சிக்காக விற்கிறாங்க. பாட்டி முன்னாடி ஆரம்பத்தில் சொன்னது ஒரு சென்ட் வந்து 2.25 லட்ச ரூபா சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து 2 ரூபாய்க்கு தரேன்னு வந்துட்டாங்க. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இப்போ இடம் வந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த இடம் தான் க்ளீன் பண்ணி அத்து பக்கா வச்சிருக்காங்க. இந்த கம்பி வேலிக்கு அங்கிட்டு உள்ள இடம். இப்போ இதில் என்ன ஒரு பியூட்டினா, அந்த என்ஹெச்சுக்கும் நம்ம இடத்துக்குமே ஒரு 100 அடி தூரம் இருக்கும். ஒரு 100 கார் நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஸ்பேசஸ் இருக்குது. பின்னாடி எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு முன்னாடி இடம் இருக்குது. அதனால வந்து கம்பெனி அல்லது ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி எதுவும் அமைக்கிறதா இருந்தாக்கா நிறைய கார் பார்க்கிங் வசதி இங்கே இருக்குது. பக்கத்துலேயே ஊர் இருக்குது. இங்கே அப்ராக்சிமேட்டாக திருச்சியிலேருந்து கால்குலேஷன் பண்ணிங்கன்னா ஒரு 80 to 90 kilometre distance வரும். இதெல்லாம் கம்பெனி ஃபேக்ட்ரி அமைக்கிறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். ஏன்னா பக்கத்துலேயே வந்து குடியிருப்புகளும் வரப்போகுது. ரொம்ப கம்மியான விலை. இப்போ பாட்டி வந்து 2 ரூபாய்க்கு தரேன்ட்டு வந்துட்டாங்க. இன்னும் கூட கொஞ்சம் குறைச்சி பேசி பார்க்கலாம். அப்ராக்சிமேட்டாக ஒரு 10-20 இன்னும் குறைக்கலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. என்ஹெச்சில் அப்படி கிடைக்கிறது கஷ்டம். இந்த என்ஹெச்சுடைய அந்த லைனை எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ நிறைய இடங்கள் இருக்குது. சுற்றிலும் அந்த ஃபென்சிங் போட்டு பக்கா வச்சுருக்காங்க. மெயின் ரோட்லேயே இருக்கிறதுனால இதுக்கு டிமாண்ட் அதிகம். விருப்பம் இருந்துச்சுன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.